வணக்கம் அன்பார்ந்த தமிழ் உறவுகளே. திருவள்ளுவ பெருமான் இயற்றிய திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம்.
இன்று நாம் பார்க்கும் அதிகாரம் பயனில சொல்லாமை. குறள் நூற்றி தொன்னூற்றி ஒன்று. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். உரை: பலரும் வெறுக்கக்கூடிய பயனற்ற சொற்களை பேசுபவன் எல்லோராலும் இகழப்படுவான். குறள் நூற்றி தொன்னூற்றி இரண்டு. பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற்றீது. உரை: பலர் முன் பயனற்ற சொல்லுரைத்தல் நண்பனுக்கு செய்யும் தீங்கை விடக் கொடியது. குறள் நூற்றி தொன்னூற்றி மூன்று. நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை. உரை: ஒருவன் பயனற்றதை விவரித்து பேசுகையில் அவனும் பயனற்றவனாக கருதப்படுவான். குறள் நூற்றி தொன்னூற்றி நான்கு. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. உரை: பயனற்றதையும் பண்பற்றதையும் பலர் முன் சொல்லுதல் மகிழ்விழந்து நன்மையை நீக்கும். குறள் நூற்றி தொன்னூற்றி ஐந்து. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின். உரை: நற்குணமுடையோர் பயனற்றதை பேசுகையில் அவரின் சிறப்பும் மதிப்பும் நீங்கும். குறள் நூற்றி தொன்னூற்றி ஆறு. பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கட் பதடியெனல். உரை: பயனில்லாத சொல்லை பாராட்டி பேசுபவனை மனிதரல்லாது மனித பதர் எனலாம். குறள் நூற்றி தொன்னூற்றி ஏழு. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. உரை: நீதியில்லாத சொல்லை சான்றோர் சொல்லலாம், பயனில்லாததை சொல்லாதது நன்றாகும். குறள் நூற்றி தொன்னூற்றி எட்டு. அரும்பயனாயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயனில்லாத சொல். உரை: அரும்பயனை ஆராயும் அறிவுடையோர் பெரும் பயனில்லாத சொல்லை சொல்ல மாட்டார். குறள் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது. பொருள் தீர்ந்த பொச்சாந்துஞ் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர். உரை: மயக்கமற்ற மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொல்லை சொல்ல மாட்டார். குறள் இருநூறு. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல். உரை: சொற்களில் பயனுடைய சொல்லை சொல்லவும், பயனற்ற சொல்லை சொல்லாதிருக்கவும்.
இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.